அழகான தோட்டத்தில் மினி முயல் ஒரு பெரிய மண் நிரம்பிய பூந்தொட்டியை தூக்க மிகவும் சிரமப்பட்டது. அது தடுமாறி கீழே விழப்போகும் நிலையில் சோகமாக தரையில் அமர்ந்துவிட்டது. அப்போது ஸ்மார்ட்டி என்ற சிறிய நீல நிற வண்டு பறந்து வந்தது. மினியின் கஷ்டத்தை பார்த்த ஸ்மார்ட்டி அதன் சிறிய ஆண்டனாவால் பூந்தொட்டியை மெதுவாக தொட்டது. தொட்டவுடன் பூந்தொட்டி முழுவதும் மினுமினித்தது. ஆச்சரியமாக அந்த கனமான தொட்டி ஒரு இலகுவான மிதக்கும் பலூனாக மாறி அதன் அடியில் ஒரு சின்ன மின்விசிறியும் சுழல ஆரம்பித்தது. மினி முயல் மகிழ்ச்சியுடன் ஒரு விரலால் அந்த பலூன் தொட்டியை மெதுவாக தள்ளியது. தொட்டி மிதந்து இலகுவாக நகர்வதை பார்த்து மினி "வாவ், சூப்பர்" என்று கத்தியது. இருவரும் சந்தோஷமாக இருந்தனர். கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.